பி குரு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளுடன் இருப்பவர் தமிழக பாஜகவின் ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு அணியின் மாநில தலைவர் திரு NACHIAPPAN அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில ஒரு கருத்தரங்கம் பார்த்திருப்போம். சவுந்தரராஜன் அப்படிங்கிற ஒரு பேராசிரியர் தலைமையில how to spread Christianity in India, அப்புறம் எந்த மார்க்கம் சிறந்தது அப்படிங்கிற ஒரு கருத்தரங்கம். அப்புறம் நீங்க தலையிட்டு அது இப்ப வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. யார் இந்த சவுந்தரராஜன், என்ன கருத்தரங்கம், யாரு இதுக்கு பின்னணியில இருக்கா?
அதாவது ஒரு காலேஜ்ல, யூனிவர்சிட்டியில, சென்னை யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி நிறைய என்டோமெண்ட்ஸ் இருக்கு. அதுல நீங்க ஒரு லட்சமோ அஞ்சு லட்சமோ டெபாசிட் பண்ணீங்கன்னா அதுல வர்ற இன்ட்ரெஸ்ட்டை வச்சு ஏதாவது இந்த மாதிரி கோர்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, கிளாஸ் எடுப்பாங்க, லெக்சர்ஸ் வைப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சுப்பிரமணிய ஐயர் அறக்கட்டளை அப்படின்னு ஒண்ணு. அதுல வந்து இந்த ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி அண்ட் ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி தான் இந்த சவுந்தரராஜன். இவரு தான் நீங்க இப்ப சொன்ன டைட்டில்ல how to spread Christianity in இந்தியான்னு. இவர் இந்த வருஷம் இல்ல, போன வருஷமும் இதே மாதிரி பண்ணியிருக்காரு. அதுக்கு முந்தின வருஷமும் இதே மாதிரி ஏதோ கிறிஸ்டியானிட்டி சம்பந்தமாவே வச்சிருக்காரு. இவர் ஒரு கிறிஸ்டியன் ஆக்சுவலா. இந்த சவுந்தரராஜன்கிறவர் நீங்க பேரை பார்த்து அவர் ஒரு இந்து போ அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். அவர் ஒரு கிறிஸ்தவர். இவர் வந்து என்னன்னா, எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு மதம் மாற்றத்துக்கான சில வேலைகளை கல்லூரிக்குள்ள செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. இது வந்து இடமே கிடையாது. ஒரு காலேஜ் வந்து மத மாற்றத்துக்கான இடமா கிடையாது. ஆனா இவங்க இதை இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்றாங்க. இவருக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து ஆம்ஸ்ட்ராங்னு சொல்ற இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி. இப்ப வந்து அங்க ஒரு கமிட்டி தான் மேனேஜ் பண்ணுது அந்த காலேஜை. அந்த கமிட்டியோட அவர் தான் ஹெட்டு. அவர் வந்து on behalf of Tamil Nadu government அவரை போட்டிருக்காங்க. ஆஹ் இது இந்த இந்த கமிட்டியில ஒவ்வொருத்தரும் இருப்பாங்க. யூஜிசி அப்பாயின்ட் பண்ணவர் இருப்பாங்க, கவர்னர் அப்பாயின்ட், பிசி அப்பாயின்ட் பண்ணவங்க இருப்பாங்க. இப்படி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்பாயின்ட் பண்ணவர் தான் அந்த ஆம்ஸ்ட்ராங்கிறவர். ஆம்ஸ்ட்ராங்கும் வேலையும் வந்து இது மாதிரி மதமாற்றம் தான் அவருடைய ஒரே குறிக்கோள். அவருக்கு வந்து பொலிட்டிக்கலி he is இன்ஃபுளுன்ஸ்ன்னு சொல்றாங்க எல்லாரும் வந்து. விசிக கட்சியா இருக்கட்டும், இல்ல நம்ம செல்வ பெருந்தகை அவர்களா இருக்கட்டும், காங்கிரஸ், இவங்கெல்லாம் அவருக்கு சப்போர்ட் அப்படின்னு சொல்றாங்க. சீஃப் செக்ரட்டரி அவங்க தான் வந்து முனைப்பா முன்னின்று அவருக்கு அந்த ஒரு போஸ்டை போட்டது. இது இதுக்கு வந்து நேத்து வந்து ரிஜிஸ்ட்ரார் வந்து கவர்னருக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாங்க. என்னன்னா வந்து இது எங்களுக்கு தெரியல, இது எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு.
ரிஜிஸ்ட்ராருக்கு வேணா தெரியாம இருக்கலாம். யாரோட சப்போர்ட்டுமே இல்லாம ஒரு பல்கலைக்கழகத்துல இருக்க ஒரு ஹெச்ஓடி இன்சார்ஜ், அவர் வந்து ஹெச்ஓடி கிடையாது, ஹெச்ஓடி இன்சார்ஜ் இந்த மாதிரி தைரியமா பண்ண முடியுமா? கண்டிப்பா பண்ண முடியாது. ஆனா அவர் வந்து தொடர்ந்து இது மூணாவது வருடம் இத வந்து இன்டர்னலாவே நிறைய பேர் டிபேட் பண்ணியிருக்காங்க உள்ள. மத்த ப்ரொஃபசர் சொல்லியிருக்காங்க இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு. இருந்தாலும் என்ன நீங்க யாரும் எதுவும் பண்ண முடியாது, எனக்கு அவர் பின்னால இருக்காரு, இவர் பின்னால இருக்காரு. நீங்க ஒண்ணு எப்பவுமே நல்லா புரிஞ்சுங்க, ஒருத்தர் வந்து இந்த மாதிரி விதண்டாவாதமா தேவையில்லாத ஒரு அரை
அப்ப தெரிஞ்சேதான் பண்ணிருக்காரு. அந்த இன்டர்னல் டிஸ்கஷன் போய் இது தெரிஞ்சேதான் பண்ணிருக்காரு.
ஆமா தெரிஞ்சேதான் பண்ணியிருக்காரு. ஒரு அராஜகமா ஒரு வேலை பண்றாருன்னா அவருக்கு பேக்கப் இல்லாம யாரும் பண்ண மாட்டாங்க. அவருக்கு வந்து இந்த மாதிரி அரசியல் கட்சியோட பேக்கப்பும் அப்புறம் அவர் சொந்த மதமும். இப்ப பாருங்களேன், அவர் யாரோ ஒருத்தர் சிவகுமார்னு ஒருத்தரை கூட்டு வந்திருக்காரு. அவருக்கும் இதுக்கும் என்னன்னு சம்பந்தமே கிடையாது. இவர் சார்ந்த துறைக்கும் அந்த தொல்லியல் துறைக்கும் அந்த சிவகுமார் அவர்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. இவருக்கே நான் தொடர்பு இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா இவர் வந்து தொல்லியல் சம்பந்தமா எதுவும் பண்ணியிருக்காராங்கிறது அங்க யாரு கேட்டாலும் யூனிவர்சிட்டியில இல்லைன்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் ஏதோ ஒரு இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி இந்த ஒரு போஸ்டுக்கு வந்துட்டு இங்கே வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட மதத்தை பரப்புறது தான் இவங்களுக்கு முக்கியமான வேலை. இன்ஃபேக்ட் பார்த்தா தமிழக அரசோட அறநிலையத்துறை இந்த ஆர்கியலாஜிக்கல் ரிலேட்டடான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சென்னை பல்கலைக்கழகத்தோட ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டை யூஸ் பண்ணும். இப்போ உங்களுக்கு புரியுதா இந்த ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட தலைவர் யாரு? நம்ம சவுந்தரராஜன் அவர்கள். இவர் வந்து ஒரு கிறிஸ்தவர். இவர் வந்து இந்து கோயில்களுக்கான வேலைகளை இவர் தான் செய்யறாரு இப்ப. அதாவது இந்த வரலாற்றை மாற்றி எழுதுவது, வரலாற்றை மாற்றி எழுதுவது இல்ல, வரலாற்றை திரித்து எழுதுவது, மாற்றி. நீ உங்களுக்கு என்னையா வேலை அறநிலையத்துறையில? ஒரு தல வரலாறுல உனக்கு என்ன தெரியும்? தல வரலாறுல நீ என்ன, உன் வேலை வந்து அதை முன்னால இருக்க தல வரலாறுல ரீபிரிண்ட் பண்றதுதான் உங்க வேலையை ஒழிய அதை மாத்தி திருத்தி எழுதுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டீம். இவங்க எப்படிலாம் உள்ள போவாங்கன்னா அந்த பாலிசியில போய் கை வைக்கணும்னு நினைப்பாங்க. இந்த புக்கை மாத்துறது, இது வந்து over the period of time இதை யார் எது பண்ணான்னு தெரியாது, அப்புறம் இதை எடுக்க முடியாதுமாங்க, அப்படியே ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணுவோமாங்க. இதுதான் இவங்களோட வேலை. இதே மாதிரிதான் வந்து கிராம கோவில்களை நாங்க தான் போய் எடுக்க போறோம், சென்சஸ் எடுக்க போறோம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்க போறோம் அப்படின்னு. அப்ப இவங்க நீங்க என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கிராம கோயில்கள்ல இவங்களுக்கு எதுக்கு அந்த வேலை, இவங்களை எதுக்கு அப்பாயின்ட் பண்ணும்? அதுல இப்ப உள்நோக்கம் இருக்கா இல்லையா? இதெல்லாம் வந்து தொடர்ந்து மூணு வருடங்களா நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல, ஹெச்ஆர்என்சினா பொதுவா அந்த இதுல இருக்கிறவங்க வந்து இந்து தானே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கே, அது இந்த ஏஎஸ்ஐ அந்த இதுக்கு பொருந்தாத ஆர்கியாலஜிக்கு?
இல்ல, அப்படிதான் இவங்க எடுப்பாங்க. ஏன்னா ஹெச்ஆர்என்சில இருக்கவர்கள் இந்துக்களாக இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் சொல்லுது, ஹெச்ஆர்என்சி சட்டம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, கான்ட்ராக்ட் எம்ப்ளாயியா எடுக்கிறாங்க ஹெச்ஆர்என்சி கோவில்கள்ல.
கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி அதுக்கு தான் நாங்க கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி எடுக்கக்கூடாதுங்கிறோம். ஏன்னா, இவங்க எடுக்கிறதுனால அவர பத்தி எந்த டேட்டாவும் வாங்குறது கிடையாது. எந்த டீட்டெயிலும் வாங்குறது கிடையாது. அதே மாரி நீங்க அவுட் சோர்ஸ் பண்ணையில யார்கிட்ட பண்ணணும்? அந்த டொமைன்ல எக்ஸ்பெர்ட் கிட்ட பண்ணணும். அறநிலைத்துறைனா கோவில்கள் சார்ந்த ஒரு விஷயத்துல அவரு ஒரு எக்ஸ்பெர்ட்டா இருந்தா நீங்க அவர யூஸ் பண்ணி பண்ணலாம். ஒண்ணும் இல்ல. ஒரு கா ஒரு யுனிவர்சிட்டி, மெட்ராஸ் யுனிவர்சிட்டி அண்ட் அந்த டைட்டில் வந்து ancient history and archaeological department. அதுக்கு நாங்க குடுக்குறோம்னு. அங்க இருக்கிறது யாருன்னு இப்ப பாருங்க. இதுதான் நடக்குது. ஆக மொத்தம் எல்லா இடத்துலயும் இவங்க வந்து இந்த மாரி மத மாற்றத்திற்கான வேலைய எல்லா லெவல்லயும் நீங்க கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது.
எவ்வளவு இப்ப நம்ம சமீபத்துல பார்த்திருப்போம், இதே இது வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல்ல ஒருவர் பண்ணனால அது பெரிய பிரச்சனை ஆனிச்சு. பட் இவர் தெரிஞ்சே இந்த மாதிரி, அதுவும் தொடர்ச்சியா நீங்க சொல்றீங்க இது முதல் தடவை கிடையாது, மூணாவது தடவை தெரிஞ்சே பண்றாரு அப்படின்னா இவருக்கு யாரு தைரியம் கொடுக்குறா, என்ன தைரியம்?
ஆ. ஆ. அதான் நான் சொன்னேனேங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங்ன்னு ஒருத்தர் தான் இவருக்கு ஃபுல் பேக்கப் பண்றாரு அப்படிங்கிறாங்க. நீங்க ஃபுல்லா இத இன் டெப்த்தா இத போய் விசாரிச்சா மட்டும் தான் இவங்களோட நெட்வொர்க் தெரியும். இவங்க வந்து சும்மா சாதாரண ஆட்கள் கிடையாது. ஏன்னா தொடர்ந்து மூணு வருடம் இத பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, அப்ப இவங்களோட நெட்வொர்க் பெருசா தான் இருக்கும். இவங்களுக்கு வந்து கவர்ன்மென்ட்டோட சப்போர்ட் பயங்கரமா இருக்குங்க. இது திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சியில திமுக வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா வந்து இந்து விரோத ஆட்சி அது. இந்துக்களுக்கு அகைன்ஸ்டா. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு, நான் ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு, அதுல நான் பெருமைப்பட்டுக்கிறேன்றாரு. இப்ப போய் நோன்பு கஞ்சி குடிக்க போனவரு, நான் வாழ்த்து சொல்லுவேன், சொல்லுவேன், சொல்லுவேன். சொல்லுங்களேன், யார் வேணான்னு சொன்னா? யார் வேணா வாழ்த்து. எல்லாரும் இப்ப நாங்களும் தான் வாழ்த்து சொல்றோம். ஆனா நீங்க வந்து அதை ஏதோ வந்து ஒரு சிங்கத்தை கட்டி புடிச்சு கொன்னு வெற்றி பெற்ற மாரி ஏன் நீங்க அத பில்டப் பண்ணணும்னு கேட்கிறேன். ஒரு வாழ்த்து தானே சொன்னீங்க. அதாவது இப்படிலாம் இவங்க பேசி அந்த ஓட்டுக்கள கவர்றாங்களாம், அவங்கள இவங்க பக்கம் வச்சுக்கிறாங்களாம். இப்ப இதெல்லாம் தான் இவங்களுக்கு தைரியம் குடுக்கிறது. சோ இவரே இவ்வளவு ஓப்பனா பேசுறாரு, இவ்வளவுலாம் பண்றாரு. அதனால நம்ம வந்து கோயில் அடிக்கலாம், கோயில் காசு எடுக்கலாம், கோயில் சொத்த அபகரிக்கலாம், இல்ல இந்த மாரி மத மாற்றத்துக்கு என்னென்ன வேலையோ அந்த வேலைய நம்ம பண்ணலாம். அதெல்லாம் யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. அப்படி புடிக்கலயே நமக்கு இவங்க கண்டிப்பா சப்போர்ட்க்கு இருப்பாங்க. அப்படிங்கிற ஒரு தைரியத்துல, அதுவும் அப்புறம் இவருக்கு யாரு பேக்கப் பண்றாங்களோ அவருக்கு வந்து பொலிட்டிக்கலி இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்றாங்க. அ பியூரோகிராட்ஸும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அந்த வகையில வச்சு அவங்க பண்ணதுக்கு வந்து எல்லாம் ஒரு சப்போர்ட் இல்லாம யாரும் இந்த மாரிலாம் வேலை டேரிங்கா பண்ண மாட்டாங்க.
அடுத்தது நீங்க உதயநிதி அவர்கள் பத்தி பேசினால அண்மையில இப்ப பார்த்துருப்போம், இந்த சனாதன வழக்குல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அவர் மேல எந்த ஒரு புதிய வழக்கும் பதியக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப எல்லா மாநிலத்திலயும் அவர் மேல வழக்கு போட்டிருந்தாங்க. இப்ப எந்த இதுவும் எங்களுக்கு தெரியாம நீங்க பதியக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அவரு நல்லா பயந்துட்டாருன்னு பாக்குறேன். வேற என்ன, இத எப்படி பாக்குறது? ஏன் தைரியமா சொல்றீங்கல்ல, நான் ஒரு தடவ சொல்லுவேன், நூறு தடவ சொல்லுவேன், வாழ்க்கை ஃபுல்லா சொல்லிக்கிட்டே இருப்பேன்னு. போடுற கேஸ போய் அட்டெண்ட் பண்ண வேண்டியது தானே! அதுல என்ன உங்களுக்கு என்ன பயம் வந்து? நீங்க தான் நாங்க எங்க எப்படி கேஸ் போட்டாலும் நாங்கள் பார்த்துக் கொள்வோம். அதை எங்களுக்கு எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு பார்த்தா நீ கேஸே குடுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு பயம் இருக்குல்ல அப்ப. எல்லா பக்கமும் போட்டு அலைய விடுறாங்கன்னு பயம் இருக்குல்ல. அதனால தான் அவர் இப்படி சொல்றாரு.
இல்ல, அவர் சொல்லியிருக்காரு, நான் கலைஞரோட பேரன், இதுக்கெல்லாம் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு இருக்காரு.
அவங்க அதான் கலைஞருடைய பேரன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாரி கேஸ போட்டு போட்டு பயந்து பின்னால உட்கார்ந்துக்குவாங்க. அவ்வளவுதான். ஏன்னா எல்லாத்தையும் நூறு தடவ சொல்லுவேன், ஆயிரம் தடவைன்னு சொல்றவரு, எத்தன நூறு இடத்துல கேஸ் போட்டா என்ன, ஆயிரம் இடத்துல கேஸ் போட்டா என்ன, போய் நடத்துறதுக்கு எனக்கு தில்லு இருக்குன்னு போ வேண்டியது தானே. பயம்தான்.
அடுத்தது இந்த நேத்தி பார்த்திருப்போம், பாராளுமன்றத்தை அந்த கேள்வி நேரத்துல வந்து திமுகவை சேர்ந்த உறுப்பினர்கள்லாம் வந்து நாகரிகமற்று கொண்டு நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்வித்துறை அமைச்சர், மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொன்னாரு?
அதாவதுங்க, இந்த மாரி நாகரீகமற்ற முறையில இவங்க நடந்துக்கிறாங்கன்னு அவங்க சொன்னதுல எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. <clears throat> இவங்களே முன்னால வந்து திரு தயாநிதி மாறன் அவர்கள் "ஏய்" அப்படின்னு இருக்காரு. அப்புறம் ஹெச் அது என்ன நம்ம இவரு ஆ ராஜா அவர்கள் எம்பி பேசுறதுலயும் அவரும் இப்படிதான் ஊ ஆன்னு கத்துனாரு. இவங்களோடெல்லாம் யாரும் பண்ணல. அதனால இவங்க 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 நடந்துக்கிறத வச்சு தானே அவர் சொல்றாரு. அவரா இவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்லாம் சொல்லல. இவங்களோட நடவடிக்கைகளே இப்படிதான் நான் சொல்றேன். இவங்க வந்து என்னைக்குமே வந்து ஒரு கண்ணியமாவோ, இல்ல ஒரு மரியாதையாவோ அப்படிலாம் நடத்த மாட்டாங்க. இவங்க நாடாளுமன்றத்த உபயோகப்படுத்துறது, இவங்க தலைவர்களோட புகழ் பாடுறது, உதயநிதி ஸ்டாலின புகழ் பாடுறது, ஆ திரு ஸ்டாலின் அவர்கள புகழ் பாடுறது. இத தான் பண்ணுவாங்களே ஒழிய மக்களோட ஒரு பிரச்சனைக்கு
இல்ல, ஆனா இப்ப அவங்க அதை திருச்சி சொல்றாங்கல்ல, நீங்க தமிழகத்தையே அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்களே வந்து அஹ் கண்டனம் தெரிவிக்க அளவுக்கு இப்ப அதை திருச்சி பேசுறாங்களே.
அப்படிதான் பண்ணுவாங்க. இவங்களும் தானே அப்படி பண்ணாங்க. திரு மோடி அவர்கள சொன்னாங்க. அப்போ வந்து இந்தியாவே இவங்க இந்திய இறையாண்மைக்கு அகைன்ஸ்டா தானே பேசுறாங்க. ஒரு கண்ட்ரிய வந்து உலகமே மதிக்கிற ஒரு தலைவர வந்து இவங்க என்னென்னமோ பேசுனாங்க, தவறுதலா சொன்னாங்க. அதெல்லாம் ஒண்ணும் யாரும் கண்டிக்கவே இல்ல. அப்போ வந்து அது சரி, இது தவறா? இவங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, நடந்த சம்பவத்தையும் திரிச்சு சொல்லி மக்கள்ட்ட அத எப்படி ஓட்டா மாத்தலாம்? எப்படி மக்களுடைய அனுதாபத்த பெறலாம்? அப்படிங்கிறதுக்கான வேல தானே ஒழிய, அது ஜஸ்ட் நேரேட்டிவ்ங்க அது. அது வந்து அ இவங்க இவங்க எப்படி நடந்துக்குவாங்களோ, அத தான் அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுல ஒரு தவறும் கிடையாது.
இப்ப களத்துல நீங்க மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா வந்து மக்கள்கிட்ட கையெழுத்து இயக்கம், சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கீங்க. எந்த அளவுக்கு ஆதரவு உங்களுக்கு கிடைக்குது?
ஆ அதாவதுங்க, இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா ஆ வந்து ஆன்லைன்லயும் நம்ம கேம்பெயின் பண்றோம். ஆஃப்லைன்லயும் போய் சந்திச்சு எல்லார்ட்டையும் கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு இருக்கோம். இவங்க வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பா ஹிந்தி வருது. அதாவது அதுல எங்கேயுமே ஹிந்தின்னு ஒரு வார்த்தையே கிடையாது. தாய்மொழிய பத்தி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு புடிச்ச மொழிய பத்தி சொல்லியிருக்காங்க. இவங்க ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லி, அதாவது இன்னுமே வந்து இந்த அறுபது வருஷத்துக்கு முன்னால இருக்க நேரேட்டிவ் எடுத்து வச்சுக்கிட்டு, அதை எதையாவது வச்சு பண்ணி, அதுல மக்களோட உணர் இப்ப எல்லாமே விவரமா இருக்காங்க. பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆன்லைனும் சரி, மக்கள நேரா சந்திக்கலயும் சரி, ஒரு சின்ன ஒரு தகவல் உங்களுக்கு சொல்றேன். எ நேரா போய் மக்கள சந்திக்கையில, நம்மளா போய் யார்கிட்டயும் கேட்கல. நாங்க ஒருத்தர்ட்ட பேசையில, போற வரவங்க எல்லாமே பார்த்துட்டு என்ன விஷயம்? ஓ! இது மும்மொழி கொள்கையா? எங்களுக்கெல்லாம் இதுல இஷ்டங்கன்னு சொல்லி, அவங்களே வாலண்டியரா வந்து சைன் பண்றாங்க. திமுக நடந்தாங்களே நீட் எதிர்ப்பு போராட்டம், அது மாரிலாம் கிடையாது. இவங்க கையெழுத்து இயக்கம்னு நடத்தி, ஸ்கூலுக்குள்ள போயி, இவனுங்களே கிளாஸ் எடுத்து திமுகல, எல்லார்கிட்டயும் பேப்பர குடுத்து, பரீட்சை எழுத சொல்ற மாரி எல்லாத்தையும் எழுதி
இல்ல உங்க மேலேயே அது வருது. பள்ளி மாணவர்களை நீங்கள் வந்து இந்த முட்டாய் எல்லாம் கொடுத்து இது மாதிரி கையெழுத்து வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு உங்க மேலேயும் வந்து அந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல.
ஏன் நாங்க வெளியில இருந்தோங்க. படிக்கிறத பத்தி பள்ளி பிள்ளைகள் பேசுமா? வேற யாரும் பேசுவாங்களாங்க? சொல்லுங்க. நாங்க ஸ்கூல் பிள்ளைங்க வெளியில வரையில கே கேட்போம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்போம்னு நம்ம நின்னோம். இப்ப நீங்களே ஒரு சர்வே எடுக்கிறீங்க. புள்ளைங்களுக்கு மூணு மொழி வேணுமா? ரெண்டு மொழி வேணுமான்னு யார போய் கேட்பீங்க? யார போய் கேட்பீங்க? ஸ்கூல்ல இருந்து வெளியில வரையில தான் பிள்ளைங்கள கேட்க முடியும். எக்ஸிட் போல் நடத்துறோம்ல, ஓட்டு போட்டு வெளியில வரையில கேட்கிறோம்ல, அந்த மாரி பிள்ளைங்க வெளியில வரையில நம்ம கேட்டோம். ஆனா இவங்க அப்படி பண்ணலையே. கல்வித்துறை இவங்க கையில இருக்கு, பள்ளி கல்வித்துறை இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களே எல்லாம் கரை வேட்டியை கட்டிட்டு கிளாஸ்ல போய் உட்காந்துக்கிட்டு டீச்சர் அடிச்சு வெளில துரத்தி விட்டு இவங்களே நின்னு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல. நீட்டுக்காக இன்ஸ்டா சொல்லு, அதை சொல்லு, இதை சொல்லுன்னு. நம்ம அந்த மாதிரி எதுவும் அராஜகமாலாம் பண்ணல. ஆக்சுவல் ஃபேக்ட் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நீங்க அப்படிதான் பண்ணணும். வெளியில போய் நின்னு. நீங்க ஏன் பதறீங்க? நாங்க வந்து கரெக்டா பண்றோமா தப்பா பண்றோமான்னு கண்காணிங்க. ஆனா நீங்க வந்து பதறி அடிச்சு எங்களை துரத்தி விடுறது, யாருமே எங்கேயும் நிக்க கூடாது, நாலு பேருக்கு மேல சேரக்கூடாது. எப்போ பார்த்தாலும் தமிழ்நாட்டுல வந்து ஊரடங்கு உத்தரவு தான். எப்போ பார்த்தாலும் அங்க அதை செய்யாத, இங்க அதை செய்யாத, கோயிலுக்கு ஒரு போராட்டம் உடனே எல்லா பக்கமும் பேரிகேடை போட்டு எல்லா போலீஸும் வந்து அங்க உட்காந்துக்கிறது. அதாவது சட்டம் ஒழுங்கை பாக்குறதுக்கு போலீஸ் வேலை செய்ய விடுறது கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் நாங்க ஏதாவது சொன்னா அதுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கும் சப்பக்கட்டு கட்டி எல்லா போராட்டம்னா அதை தடுத்து நிறுத்துறதும் இதுக்குதான் உபயோகப்படுத்துறாங்க காவல்துறையை.
காணொலி ரீதியான கேள்வியா, இப்ப இந்த மும்மொழி கொள்கை அதுல உங்களுக்கு வர எதிர்ப்புனாலதான் வந்து பாஜக வந்து இப்ப இடி ரைடை திருப்பி இங்க தமிழகத்துல ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் சொல்றாரு.
ஏங்க அவங்களுக்கும் ஏதாவது ஒரு பதில் சொல்லணுங்க. இடி ரைடு வந்துச்சுன்னா எங்க மேல காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. யூசுவலா சொல்றதுதான், இது ஒண்ணும் புதுசு கிடையாது. அவரு செந்தில் பாலாஜியை புடிச்சு அவர் உச்சா போய் அந்த டயத்துலயும் அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு சொன்னாங்க, இதுன்னாங்க. அப்ப நீங்க வந்து அதை கரெக்டா லீகலா பார்க்க வேண்டியதானே. எங்கேயாவது ஒரு இடத்துலங்க ஒரு அரசாங்கம் விற்கிற சாராயத்துல எல்லா லெவல்லையும் கோல்மால் பண்ணி, எல்லா லெவல்லையும் லஞ்சம் வாங்கி, எல்லா லெவல்லையும் காசு அடிச்சு நீங்க பாத்திருக்கீங்களா சொல்லுங்க? அதாவது தயாரிக்கிற இடத்துல பிப்டி பர்சன்ட் பாட்டில் தான் வந்து பில் போடுவாங்க. பிப்டி பர்சன்ட் ஆஃப் the பாட்டிலுக்கு பில் போட மாட்டாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு புரிதலுக்கு சொல்றேன், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பில் பண்றான், ஒரு லட்சம் ரூபாய்க்கு பில் பண்றது ஒரு லட்சம் ரூபாய்க்கு பில்லு போடாம அனுப்புனா அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கான ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்டேஜ் நஷ்டமா இல்லையா அரசாங்கத்துக்கு? அதை பத்தி கவலை இல்லை. அவங்களுக்கு கல்லா கட்டுறாங்களா, அவங்களுக்கு பணம் கிடைக்குதா, அதுதான் பாக்குறாங்க. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இதே அந்த பாட்டில் எங்கெங்கெல்லாம் போகுது, இவங்க எப்படி எல்லாம் காசு அடிக்கிறாங்கன்னு சொல்றேன். தயாரிக்கிற இடத்துல இதை பண்ணிட்டாங்க. அப்புறம் அட்டைப்பெட்டியில வச்சு த்ரூ சேனல் பார்ட்னர் வழியா டிராவல் ஆகுது டு ரீட்டைலர். இது டிராவல் ஆகையில ஒரு அட்டைப்பெட்டிக்கு எழுபத்தஞ்சு ரூபா, ஒரு கேஸுக்கு எழுபத்தஞ்சு ரூபா நீங்க கொடுக்கணும் மந்திரிக்கு, கவர்மெண்ட்டுக்குன்னு. இதுக்கு அடுத்தது அப்படியே பாட்டில பிரிச்சு விற்கல, பாட்டிலுக்கு பத்து ரூபா அங்க. தயாரிக்கிற இடத்துலயும் கமிஷன், அடுத்தது நம்ம சேனல் பார்ட்னர் லெவல்லையும் கமிஷன், அப்புறம் ரீட்டைல் அவுட்லெட்லையும் கமிஷன், அப்புறம் சாப்பிட்றவன்ட்ட இன்னும் வந்து அவனுக்கு தண்ணி பாட்டில் விற்கிறது, மிக்சர் விற்கிறது, குடிச்சிட்டு போட்ட பாட்டில விற்கிறதுன்னு ஃபுல்லா பணங்க, எல்லாத்துலயும் பணம். இவங்களுக்கு வந்து இதுல இவ்வளவு ஒரு கொள்ளையடிச்சிருக்கத ஆஹ் இந்த தப்பு பண்ணாங்கன்னு வந்து பிடிச்சாங்களா, இல்ல இவங்க இந்தி எதிர்ப்பு மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்றதுனால வந்தாங்கன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களாங்க? வெக்க கேடுங்க, அது சிரிப்பாதாங்க வருது அவர் சொல்றது. அவர் தெரிஞ்சு சொல்றாரா இல்ல சும்மா
அப்ப மீண்டும் ஒரு, ஏன்னா நீங்க இந்த மதுபானம் இதை திருப்பி கையில இங்க தமிழகத்தை எடுத்தனால இதே டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து க கைது செய்யப்பட்டார் முதல்வராக இருக்கப்ப. அப்ப மீண்டும் இங்க ஏதாவது கைது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா அவங்க ஏங்க அவரே இப்ப ஜாமீன்ல தானேங்க இருக்காரு. அவர் என்ன கைது நடவடிக்கை இருக்குமா இருக்காதான்னு கேக்குறீங்க? எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய விட மாட்டாங்க. எந்த ஒரு விசாரணையும் ஒழுங்கா இங்க நடக்காது. பாருங்களேன். இல்ல ஏங்க பயம் இல்லைன்னா பேசாம கேட்கிற டாக்குமெண்ட்டை தூக்கி கொடுத்துட்டு உட்கார வேண்டியதானங்க நீங்க. ஏங்க எல்லாம் பயந்தடிச்சு ஓடணும் அங்கிட்டும் இங்கிட்டும்? அப்ப நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்கல்ல, உங்களுக்கு தப்பு பண்ணதுனால தானே பயம் இருக்கு. இப்ப என்ன நடந்துச்சோ அதான் நடக்கும். டெல்லியில என்ன நடந்தது அதான் இங்கேயும் நடக்க போகுது பாருங்க. எல்லாரையும் தூக்கி உள்ள வைக்க போறாங்க. அப்படியே லிங்க் போயிட்டே இருக்குல்ல. பாட்டில் வித்ததுக்கு செந்தில் பாலாஜி, இப்ப அந்த சேனல் பார்ட்னருக்கு வித்ததுக்கு அதுக்கு எந்த அமைச்சர்னு வருவார் இப்ப உள்ள. மேல ஃபேக்டரியில இருந்து ஐம்பது பர்சன்ட் பில்லே இல்லாம போனதுக்கு அதுக்கு யாருன்னு வருவாங்க. இப்படியே எல்லாம் வரப்போகுது அந்த லைன் ஃபுல்லா பாருங்க நீங்க. அதான் பயம்.
நிச்சயமா இன்னும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து இங்க தமிழகத்தை அரசியல் பரபரப்பா ஆக்கிட்டு இருக்கீங்க மத்திய அரசு. பொறுத்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
ம்.